வணக்கம். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னம் பொருத்தும் பணியில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாஜக வேட்பாளர் கார்த்திகேயனி, திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், அதிமுக கூட்டணியில் அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன், நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜான்சிராணி மற்றும் சுயேட்சைகள் என பதினாலு பேர் வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். தேர்தல் நாள் நெருங்கி வருவதால் அனைத்து வேட்பாளர்களும் தற்பொழுது தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னம் பொருத்தும் பணியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள அந்தந்த தொகுதி கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அரியலூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னம் பொருத்தும் பணி கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக யாருக்கு வாக்களித்தோம் என்பதை காட்டும் இயந்திரத்தில் பேட்டரி மற்றும் பேப்பர் ரோல் பொருத்தப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னம் பொருத்தும் பணி அலுவலர்களிடம் வழங்கப்படுகிறது. இதனையடுத்து வாக்குப்பதிவு இயந்திரத்தில் தேசிய கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், பதிவு கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என வரிசைப்படுத்தப்பட்டு சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் முடிவடைந்தவுடன் பாதுகாப்பு அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு வாக்குப்பதிவிற்கு முன்தினம் வாக்குச்சாவடி மையங்களும் அனுப்பி வைக்கப்படும் என தேர்தல் அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நம்ம ஈழ கிழக்கு.